அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் பதினேழாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அடுத்த மற்ற இரண்டு சனனத்தில் வீட்டை அடைந்திடும் தொம்பத நெறியோர், அடுத்த மற்ற ஒன்று சரணத்தில் வீட்டை அடைந்திடும் தற்பத நெறியோர், அடுத்த இச்சனனந்தனில் அடைந்திடும் வீடு அசிபத நெறியோர் இவரும் அடுத்த இவ்வுடலோடு அடைந்திடாவிடின் மேல் ஆக்கை ஒன்று எடுக்கும் என்று உணர்வாய். அதாவது இந்த பாடலின் முதல் அடியானது அடுத்த மற்ற இரண்டு சனனத்தில் வீட்டை அடைந்திடும் தொம்பத நெறியோர். இங்கு தொம்பதம் என்பது சித்தாந்த மார்க்கம். ஆக இந்த சித்தாந்த மார்க்கத்திலே பயணித்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள் எப்பொழுது வீட்டை அடையும், அதாவது பூரணமான மீண்டும் தேகம் எடுக்காத முத்தியை ஒருவன் அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த சித்தாந்த மார்க்கத்திலே பயணிக்கின்றவர்கள் இந்த ஜென்மமல்லாது அடுத்த ஒரு ஜென்மமல்லாது அதுக்கு அடுத்த ஜென்மம், அதாவது இன்று நாளை நாளை மறுநாள் என்று சொல்கிறோமே அது மாதிரி அடுத்த மற்ற இரண்டு சன இரண்டு சனனத்தில், அதாவது அடுத்த ஜென்மம் இல்லாத அதுக்கு அடுத்த ஜென்மத்திலே இந்த தேகத்தை மறைத்து கொள்ளுகின்ற அந்த அருள் தேகத்தை அடைகின்ற அந்த முத்தியை அடைவார்கள் என்று குறிப்பு கூறுகிறது. அடுத்த வரி, அடுத்த மற்றொன்று சரணத்தில் வீட்டை அடைந்திடும் தற்பத நெறியோர். ஆக இந்த தற்பத நெறி என்பது வேதாந்த நெறி, அந்த பிரம்மமே நான் என்கின்ற, அதாவது அந்த சுத்த ஆன்மாவே நான் என்று சொல்லக்கூடிய அந்த வேதாந்த நெறியிலே இருப்பவர்கள் எப்பொழுது வீடு அடைவார்கள் என்ற கேள்விக்கு ஆசிரியனுடைய அந்த நோக்கத்தின்படி அடுத்த மற்றொன்று என்பது இந்த ஜென்மத்தில் இல்லாத அடுத்த ஜென்மத்தில் இந்த தேகத்தை மறைத்து, அதாவது அருள் தேகமாக தேகமாக மாற்றிக்கொள்கின்ற அந்த முத்தியை அடைவார்கள் என்று கூறுகிறது. அதுக்கு அடுத்த வரியாக அடுத்த இச்சனனத்தில் அடைந்திடும் வீடு அசிபத நெறி நெறியோர் இவரும் என்பது அடுத்த இச்சனனம் என்பது இந்த ஜனனத்திலேயே இந்த அசிபத அல்லது அந்த சுத்த மார்க்கத்திலே பயணிக்கின்றவர்கள் இந்த மாய தேகத்தை மறைத்து அருள் தேகத்தை அடைந்திடுவார்கள் என்பதை குறிக்கிறது. ஆக இவரும் என்று கடைசியில் வருகிறது. ஆக இவர் இவ்வாறு சுத்த மார்க்கத்திலே பயணிக்கின்றவர்கள் என்ற அந்த குறிப்பை சொல்லி அடுத்த வரியை கூறுகிறார். அடுத்த வரி, அடுத்த உடலோடு அடைந்திடாவிடின் மேல் ஆக்கை ஒன்று எடுக்கும் என்று உணர்வாய் என்பது. இவரும் என்பது அதாவது சுத்த மார்க்கத்தில் இந்த மூன்றாவது அடியினுடைய கடைசி வரியிலே இருக்கிற இவரும் என்பது, இவரும் என்றால் அந்த அசிப்பதத்தில் இருப்பவர்களை பற்றி தான் சொல்லுகின்றார் நாலாவது வரியில். ஆக அடு அடுத்து உடலோடு அடைந்திடாவிடில் என்பது அசி, அதாவது சுத்த மார்க்கத்திலே, அதாவது சுத்த சன்மார்க்கம் அல்ல சுத்த சாதகத்திலே பய பயணித்து கொண்டு அந்த பயணம் பூர்த்தியாகாவிட்டால், பாதியிலேயே முழு தேர்ச்சியாகாவிட்டால் என்பதுதான் இங்கே கருத்து. அடுத்து இவ்வள் இவ்வுடலோடு அடைந்திடாவிடின், ஆக இந்த உடம்போடு அவர்கள் இந்த உடலோடு முத்தி, அதாவது இந்த மாய உட உடலை கரைத்து கொண்டு அருள் தேகத்தை இந்த உடலோ, அதாவது அருள் தேகத்தை அடைவதுதான் முத்தி அடைவது. ஆக இந்த உடலோடு மாய தேகத்தை கரைத்து அருள் தேகத்தை அடையாவிடின், அடையாமல் இவர்கள் இந்த தோக தேகத்தோடே இறந்துவிட்டால், அதாவது சுத்த மார்க்கத்தில் பயணித்தாலும் முழுமையடையாமல் அரைக்குறையாக அரைக்குறையாக அல்லது ஓரளவுக்கு பயணித்து இந்த இந்த தேகத்தோடு இறந்து விட்டால் அவர்கள் என்ன ஆவார்கள் என்றுதான் மேல் அதுக்கடுத்த வரி மேல் ஆக்கை ஒன்று எடுக்கும் என்று உணர்வாய், அதாவது இன்னொரு அடுத்த பிறவி எடுத்துவிடும் இந்த என்று கூறுகிறதாக. இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான பொருள் என்ன என்றால், சித்தாந்த முதலில் சித்தாந்தம், அதாவது ஆசிரியர் அந்த தொம் தத் அசி என்கின்ற அந்த மகா வாக்கியத்திலே தொம்பதம் சித்தாந்த மார்க்கத்தையும், தம்பதம் வேதாந்த மார்க்கத்தையும், அசிப்பதம் சுத்த மார்க்கத்தையும் குறிக்கிறது. தொம்பதத்தில் என்ன நடக்கிறது என்றால், ஐந்து மலங்களும் அற்று ப சுத்த ஆன்மாவாக அடைவதை குறிக்கிறது. ரெண்டாவது, அந்த சுத்த ஆன்மாவே நான், அதாவது அந்த பிரம்மமே நான் என்பது இரண்டாவது மார்க்கத்தை குறிக்கிறது. அந்த நானாகிய அந்த சுத்தான்மா இறைவனுடைய ஒரு அங்கம் என்பதை அசிப்பதமாகிய மூன்றாவது மார்க்கம் குறிக்கிறது. ஒரு ஆன்மா இந்த மூன்று நிலைகளையும் மூன்று படிகளையும் கடக்க வேண்டும் என்று ஆசிரியர் கூறுகின்றார். ஒரு ஆன்மா முதல் படியை மட்டும்தான் இந்த ஜென்மத்திலே கடக்க முடிகிறது என்று சொன்னால், இந்த மூன்றையும் பூர்த்தியாக இன்னும் இரண்டு ஜென்மம் எடுத்து மூன்றாவது ஜென்மத்திலே முழுமையடைந்து இந்த மாய தேகத்தை அருள் தேகமாக மாற்றிக்கொள்ளும் என்பது அவருடைய கருத்து. அல்லது இப்பொழுது இரண்டாவது மார்க்கமாகிய அந்த பிரம்மமே நான் என்று பூர்த்தியானவர்கள் அடுத்து ஒரு ஜென்மம் எடுத்து சுத்த மார்க்கத்தை பயணித்து அந்த ஜென்மத்திலே அருள் தேகத்தை அடைவார்கள் என்று கூறுகிறார். அதற்கு அடுத்த கருத்து, ஒருவேளை இந்த ரெண்டு மார்க்கத்தையும் பயணித்து இந்த மூணாவது மார்க்கமாகிய சுத்த மார்க்கத்திலும் இப்பொழுதே பயணிக்க கூடியவர்களாக இருந்தால் இந்த ஜென்மத்திலே பூர்த்தியாகி இந்த மாய தேகம் மறைந்து அருள் தேகத்தை அடைவார்கள் என்று கூறுகின்றால், ஒருவேளை இந்த சுத்த மார்க்கம் பூரணமாகவில்லை என்றால், பூரணமாகாமலே இறந்துவிட்டால் மீண்டும் ஒரு ஜென்மம் எடுத்துத்தான் ஆக வேண்டும், வேறு வழியல்ல என்று கூறுகின்றார். ஆக இந்த ஆன்மீகத்திலே இப்படியான கருத்து ஏன் இங்கே தேவைப்படுகிறது, அல்லது இது ஒரு புதிய கருத்தாக அந்த காலத்திலே ஏன் இருந்தது என்றால், இதற்கு முன்பு வேதாந்தத்திலே ஆன்மீகத்தில் ஒரு கோட்பா ஒரு ஒரு கோணத்தில் பார்த்தார்கள். அதாவது உடம்போடு மறைந்தாலும் முத்திதான் என்கின்ற அந்த கோட்பாடு. அதாவது ஜீவன் முக்தன் என்பவன் ஒரு மனிதனுக்கு அறுபது வயது இருக்கிறது என்று சொன்னால் முப்பது வயசுல இருபது வயசுலே கூட இந்த உலகப்பற்றை விடுத்து ஜீவன் முக்தனாக இருந்து இந்த உலகப்பற்றிலிருந்து விடுபட்டு பிரம்மத்தை அனுபவிக்கக்கூடியவனாக இருப்பான். மீதி இருக்கின்ற அவனுடைய மீதி முப்பது ஆண்டு முப்பது ஆண்டு காலத்தில் ஜீவன் முக்தன் என்ற நிலையை அடைந்தால் அடுத்த முப்பது அவனுக்கு அறுபது ஆண்டு ஆயுசு என்றால் மீதி முப்பது ஆண்டு காலம் ஜீவன் முக்தனாகவே வாழ்வான். அறுபது வயது அவனுடைய பிரார்த்தம் முடிஞ்ச உடனே அவன் வந்து சமாதியாகி விடுவான். அந்த வேதாந்தம் சொல்கிறது அந்த மாதிரி பிரார்த்தம் முடிஞ்ச காலத்திலே அடைவது வீதேக முக்தி என்றும், இடைப்பட்ட காலத்தில் ஏற்படுகின்றது ஜீவன் முக்தி என்றும், ஜீவன் முக்தி அடைந்து அவன் வாழ்ந்தாலும் உடலோடு உடலோடே இறந்தாலும் அவன் முக்தி அடைந்த ஆன்மாவாகத்தான் பிரம்மத்திலே கலப்பான் என்ற கோட்பாடு இருக்கிறது. இந்த அடிப்படையில் ஞானசம்பந்தர் கூட சிறு வயதிலே ஜீவன் முக்த நிலை அடைந்தார் என்று கூட கருத்துக்கள் இருக்கிறது. ஆக அந்த கருத்தை இவர் மறுக்கிறார். இந்த தேகம் இருக்கும் பொழுதே தேகத்தை அருள் தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த கோட்பாடு இந்த சுத்த மார்க்கத்துக்கே உரியது. உடலோடே மறைய வேண்டும், உடல் இந்த பூமியிலே விழக்கூடாது என்கின்ற அந்த கருத்தை அடிப்படையாக கொண்ட சுத்த மார்க்கம். ஆகவே தான் வள்ளற்பெருமான் அவர்கள் அவர்கள் கூகா என அழாத வண்ணம் என்று சில பாடல்கள், அதாவது இறந்ததற்கு கூகா என்று யாரும் பிணத்தை வைத்து அழமாட்டார்கள் என் மார்க்கம் என் மார்க்கத்திலே என்று இந்த உடலை விட்டு செல்லக்கூடாது அல்லது இந்த உடல் பூமியிலே விழக்கூடாது, அப்படியான அனுபவத்தை அடைய வேண்டும் அடை அடைய வேண்டும் என்றும் அடைந்தேன் என்றும் கூறுவார். அதாவது கூகா என்று கூகா என்று, அதாவது இறந்த பிணத்தை வைத்து அழுவதுதான் கூகா என்று அழாத வண்ணம் என்று கூறுவார். சுத்த மார்க்கத்திலே பயணித்து பூர்த்தியானவர்கள் அவர்கள் உடம்பு அருள் தேகமாக விடும். அவர்கள் உடலை வைத்து யாரும் அழ முடியாது. அது காற்றோடு காற்றாக கரைந்தது. எப்படி வேண்டுமானாலும் நினைத்து ஒளி தேகமாக மாறியது, அருள் தேகமாக மாறியது, காற்றோடு காற்றாக. அவரவர் எப்படி வேணும் சொல்ல, ஆக மொத்தம் உடலை வைத்து யாரும் அழ முடியாது. அப்படியான நிலையை சுத்த மார்க்கத்திலே பயணித்தவர்கள் அடைவார்கள் என்கின்ற இந்த க இந்த கருத்தை ஒத்துப்போனவர் vallalar, இந்த ஆசிரியர். ஆகவே இதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. இதற்கு முன் பதிவிட்ட பாடல்களிலே சில வார்த்தைகள் மாறியும் சில கருத்துக்கள் கூடுதலாக பதிவிடாமலும் இருக்கின்றது. ஆகவே அந்த கருத்துக்களையும் அந்த வார்த்தை திருத்தத்தையும் டிஸ்கிரிப்ஷனிலே குறிப்பிடுகின்றோம். அதையும் சேர்த்து ஒப்பிட்டு பார்த்து முழு பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி.